கதைப்படி பார்த்தா இவர் இந்த பத்திரத்தை கொண்டே வச்சு இப்படியே பணத்தெல்லாம் புரட்டிட்டு வந்துடுறாரு. இந்த கதை வந்து 2016 நடக்குது. பணத்தை புரட்டிட்டு வந்தார். ஏன் 2016 நடக்குது அதான் மேட்டர். ஸோ கதை பணத்தெல்லாம் புரட்டிட்டு வந்துடுறாரு. வந்து எல்லாம் ரெடி பண்ணலான்னு பார்த்தா டிமானிட்டைசேஷன் கொண்டு வந்துட்டாங்க. அப்போ 2016 வந்து டிமானிட்டைசேஷன் கொண்டு வரும்போது பாலா பயங்கர கடுப்பாரு. ஒரு ஈவெண்ட் ஆர்கனைசர், என்ன எனக்கு காசு கொடுக்காம இப்போ எல்லா காசும் செல்லாமல் போயிடுச்சு, என்ன பண்ணுறதுன்னா அந்த காசை மாற்றுறது அப்படிங்கிறது ஒரு ப்ராசஸ் இருக்குது. அந்த காசை மாற்றுறது அப்போல்லாம் பேங்க்கில் போய் ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் நோட்டு மாற்றணும்னு இருக்குது. அப்புறம் உடனடியாக நைட்டோட நைட்டாக மாற்றணுன்னுவாங்க. சில இடத்துல பிளாக் மணி மாதிரி மாற்றி தந்தாங்க, இவ்வளோ பர்சன்ட் கமிஷன் எனக்கு அப்படின்னு சொல்லி. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்ததுன்னு வச்சுக்கங்களேன். அது எல்லாத்தையும் இந்த படத்தில் ஒரு ஒரு சீனாக காமிச்சிருக்கிறாங்க. ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாலாஜி சக்திவேலோட எக்ஸ்பிரஷன். அவர் வந்து அந்த காத்திருக்கிறது, போகிறது, ரொம்ப யதார்த்தமான ஒரு மனிதராக ஒரு இடத்துக்கு போவார். அவங்க 45% கமிஷன் வாங்க. அங்கே உள்ளவங்க திருடங்கன்னு தெரிஞ்சுப்பார். திருடங்கன்னு தெரிஞ்சோன்னே நான் வரேன் வரேன் அப்படின்னுவார். அந்த கண்லேயே அந்த எக்ஸ்பிரஷன் அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு இடத்துல அடிபடும் போது அந்த கண்ணாடி உடஞ்சிரும். அந்த பணத்தை பறிக்கிறதுக்காக ஒரு இடத்துல வரும், கண்ணாடி உடஞ்சிரும். அப்போ தான் அந்த டைலாக் சொல்லுவார். இந்த கண்ணாடி உடஞ்சோன்னே, ஐயோ அந்த கண்ணாடி தான் உடஞ்சி போச்சு. இல்லைப்பா இது கண்ணம்மா வாங்கி கொடுத்தது அப்படின்னுவார். Very touching, very very touching. இந்த படத்தில் வந்து பாலாஜி சக்திவேலுடைய கேரக்டருக்காகவே படத்தை இன்னொரு ரூபா பார்க்கலாம். அந்த அளவுக்கு வந்து எனக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. அவங்களோட ரெண்டு பேரோட அந்த பேர்.